ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். என்று விசுவாவசு தமிழருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தனுசு மாதம், ஹேமந்த் ருது, தட்சிணாயனம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு. இன்று தேய்பிறை அஷ்டமி. பன்னெண்டு முப்பத்தி நாலுலேருந்து மறுநாள் ஒன்று நாற்பத்தஞ்சு இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. இன்றைக்கி வந்து இந்த கால பைரவை போய் வணங்கலாம். உங்களுக்கு அந்த சனியுடைய கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் குறையும். உங்களுக்கு போயிட்டு வாங்க. இன்றைய சமநோக்கு நாள் என்று. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள். இன்றைய தீதி இன்று பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி மூன்று வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்றைய இரவு ஏழு முப்பத்தி ஏழு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னெண்டு எட்டு வரை பத்திரை, பின்பு பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி மூன்று வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒருக்கன். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு ஏழு முப்பத்தி ஏழு வரை சதயம், என்பது புரட்டாதி. இன்றைய கிரக நிலையம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வந்து குரு பகவான், சிம்மத்தில் வந்து கேது பகவான், கன்னியில் சந்திர பகவான். தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான்.
கும்பராசியில் வந்து ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி வந்தால் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியோடு, ஒரு சந்தோஷத்தோடு, ஒரு வெற்றியோடு தொடங்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் அதில் ஒரு வெற்றி உண்டு. எந்த தயக்கமும் இல்லாமல் எந்த வேலையும் நீங்கள் ஆரம்பித்து செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் உங்களுக்கு. ரிஷபராசி பார்த்தா உங்களுடைய செயலால், உங்களுடைய பேச்சால் பாராட்டை பெற போகிறீங்க. அது நண்பர்களோ, உங்களுடைய தொழில் சார்ந்த வணிக இடமோ, வாடிக்கையாளரோ, சக பணியாளர்களோ அனைவருடைய பாராட்டையும் பெறக்கூடிய ஒரு அற்புதம் நாள். அந்த செயல் தான் செயல் தான் உங்களுக்கு பாராட்டை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்போது உங்களுக்கு. மிதுனராசி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் செய்யணுமோ கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. அலுவலக பணி உள்ளவங்க உங்களுடைய அலுவலக பணியை யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய பணியை இருந்து ஒப்படைச்சிட்டு போங்க. யாரையும் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காமல் கவனமாக இருங்க. பேச்சில் கவனமாக இருங்க. தேவையற்ற பேச்சுக்கு நிர்வாகத்தை பற்றியோ வேலை பற்றியோ தேவையற்ற பேச்சுக்கள் வேண்டாம். இல்லை தேவையற்ற செயல்கள்லாம் வேண்டாம். கொஞ்சம் கவனமாக அந்த நாள் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. கடகராசின்னு பார்த்தவங்களுக்கு நிம்மதி. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் பிசு இல்லாமல் ரிலாக்ஸாக செஞ்சு முடிக்கக்கூடிய, அன்னைய வேலை அன்னன்னைக்கே முடிக்கிறதால ஒரு நீ வேலையை முடிச்சுட்டு ஒரு நிம்மதி பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. சிம்மராசினை பார்த்தா கொஞ்சம் அன்போடு பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு நாள். அது உறவினர்களோ குடும்ப உறுப்பினர்களோ பணியாளர்களோ கொஞ்சம் அன்பை செலுத்தக்கூடிய, அதிகப்படியாக அன்பு செலுத்தக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் எதிர் பாலின மக்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்கள் பெண்களும் பெண்கள் ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னிராசியில் பார்த்தா நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் சில விஷயங்களை கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் தலை தூக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. துலாமராசின்னு பார்த்தா நீ செய்யக்கூடிய செயலில் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க. இந்த தொழில் சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக ஆர்டர் கிடைக்கலாம். குறைவான விலையில் கொஞ்சம் கச்சா பொருட்கள்லாம் கொஞ்சம் இறக்கி வைக்கலாம். உங்களுடைய உற்பத்தி பொருட்கள் ஏற்றுமதிக்கான ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கலாம். அதனால் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு சில விஷயங்கள் அந்த ஷேர் மார்க்கெட் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஒரு ஷேர்ஸ்லாம் கொஞ்சம் முன்னேறக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தா கொஞ்சம் அமைதியை கடைபிடிங்க. தேவையற்ற பேச்சுக்கள் செயலெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தொல்லை இல்லாமல் இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக போக போகுது உங்களுக்கு. தனுசு ராசின்னு பார்த்தா கொஞ்சம் செலவு இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. தேவையற்ற ஒரு செலவுகள் இருக்கலாம். அப்போ சரியான செலவு தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களுக்கு செலவு தேவையான நினைக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமான கொஞ்சம் செலவுகள் இருக்க போது உங்கள் கையிருப்புலாம் கொஞ்சம் கரையக்கூடிய குறையக்கூடிய நாளாக அமைது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் பெருமைக்காக செலவு செஞ்சுருவீங்க. நீங்கள் தேவையில்லாத விஷயம் இருக்கலாம். ஆனால் பெருமைக்காக நீங்கள் அந்த விஷயம் தலையிட்டுட்டு ஏன்டா தலையிட்டு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. ஆனால் அந்த விஷயம் நீங்கள் தலையிட்டாலும் அதுக்கான ஒரு பாராட்டும் ஒரு பெருமை உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. ஆனால் தேவையில்லை வேலையாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், பார்த்துங்க. கும்பராசனி பார்த்தா உங்களுடைய செயலால் மற்றவங்க செஞ்ச செயலால் உங்கள் வாடிக்கையாளர் ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு அவங்க மூலம் ஒரு பரிசுகளை பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு எல்லா விஷயமும் சந்தோஷத்தோடு ஒரு மனமகிழ்ச்சியை செய்யக்கூடிய நாள். விரைய சார்ந்ததாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த விரயம் வந்து சுப விரயம் அமைகின்ற போது உங்களுக்கு அதுவும் ஒரு செலவு போது மகிழ்ச்சியை கொடுக்கும் போது உங்களுக்கு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டு வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.